வணக்கம், நான் டாக்டர் விந்தியா, குழந்தைகள் மற்றும் அலர்ஜி ஆஸ்மா மருத்துவர். ஸோ இப்போ நம்ம ஏப்ரல் மாதத்தில் இருக்கோம். வெயில் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, டெம்பரேச்சரும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ குழந்தைங்களில் நம்ம என்ன ப்ரிகாஷன்ஸ் எடுக்கணும்னு நிறைய பேரண்ட்ஸ் என்னை கேட்பாங்க. ஃபர்ஸ்ட் திங் வந்து நம்ம பாடியை வந்து கூல் பண்ணுறதுக்காக குழந்தைங்களுக்கு வந்து அட்லீஸ்ட் ட்வைஸ் அ டே வந்து பாத் கொடுக்கணும். ஸோ இப்போது சின்ன பாப்பாவாக இருக்குது, இல்லை நியூ பார்ன் பேபியாக இருக்குன்னா நீங்கள் என்ன செய்யலான்னா வெட் வைப்ஸ் வச்சு அவங்கள வந்து தொடச்சி விடலாம். So that their body is cool. பெரிய பாப்பாவாக இருக்கலாம்னா 2 டைம்ஸ் வந்து கண்டிப்பாக குளிப்பாட்டுங்க, அது வந்து நல்லது. ஃபுட்டில் என்னெல்லாம் எடுத்துக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தண்ணி தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து குழந்தைங்க இந்த சம்மர் சீசனில் சரியாக சாப்பிட மாட்டாங்க. That is okay, but you should make sure that they hydrate well. So தண்ணி கொடுங்க. தண்ணி ஆகாரம் மாதிரி என்ன இருக்குது பார்த்தீங்கன்னா இளநி. ஸோ கோகோனட் வாட்டரில் வந்து நேச்சுரலாகவே நிறைய ப்ரோபயோட்டிக்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம டைஜஷனுக்கு ஹெல்ப் பண்ணும். அதில் இருக்கிற பொட்டாசியம் கூட நம்ம பாடியை நல்லா ஹைட்ரேட் பண்ணி வச்சுக்கும். அது தவிர்த்து நீங்கள் பதனி கொடுக்கலாம், நொங்கு கொடுக்கலாம். நொங்குக்கு அதர் பேர் வந்து ஐஸ் ஆப்பிள்னு சொல்லுவாங்க. ஸோ அதுலேயுமே நிறைய விட்டமின்ஸு ஏ, சி, கேலாம் இருக்குது. ஃப்ரூட்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து வாட்டர்மெலனில் வந்து 90% வந்து வாட்டர் தான். ஸோ இதெல்லாம் வாட்டர்மெலனு, கிர்னி பழம், இதெல்லாம் வந்து சீஸ்னல் ஃப்ரூட்ஸு. இந்த சம்மர் சீசனுக்காகவே இந்த ஃப்ரூட்ஸ் வந்து வரும் நம்மளுக்கு. கிர்னி பழம்ல அது தவிர்த்து vitamin A, C, E, K எல்லாமே இருக்குது. இது வந்து நம்ம கண்ணுக்கு கூட ரொம்ப நல்லது. அதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா பொமக்ரனேட்டு, அது வந்து டைரெக்டாக கொடுக்கலாம், இல்லை ஜூஸ் மாதிரி பண்ணி கூட கொடுக்கலாம். ஒரு விஷயம் நான் சொல்லணும் விரும்புகிறேன் என்னென்னா, ஜூஸாக கொடுக்கும்போது don't add sugar or ice. So ஒரு பழம்னு நீங்கள் கொடுக்கும்போது அதை ஃப்ரிட்ஜில் வச்சுருக்கீங்கன்னா 1 hour before ஃப்ரிட்ஜில் இருந்து எடுத்து வெளியே வச்சு அதை நீங்கள் நார்மல் வாட்டரில் ஜூஸ் பண்ணி கொடுங்க. கோல்டு வாட்டரோ இல்லை சுகர் ஆட் பண்ணி கொடுக்காதீங்க. Instead of juice fresh fruit சாப்பிட்றது தான் நல்லது. Because வாட்டரில் தான் மெயினாக கண்டாமினேஷன் ஆகி இன்ஃபெக்ஷன் வர ரீசன் இருக்க சான்சஸ் இருக்குது. வேறஸ் ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸ் நீங்கள் அப்போவே கட் பண்ணி சாப்பிட்டா அது ரொம்ப நல்லது. இன்னொன்று, ஜூஸாக பண்ணும்போது நிறைய சத்து, விட்டமின்ஸ், மினரல்ஸ் கூட நம்மளுக்கு வந்து அதில் லூஸ் ஆகும். வேறஸ் ஃப்ரெஷ் ஃப்ரூட்டில் வந்து அது இன்டாக்டாக இருக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரெஷ் ஃப்ரூட்ஸாக கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஜூஸஸ் கொடுத்தீங்கன்னா அதில் வந்து சுகரோ இல்லை ஐஸோ சேர்க்காம நீங்கள் கொடுங்க. இது தவிர்த்து என்ன கொடுக்கலான்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு நிறைய எடுத்துக்கிறதும் நல்லது தான். சிட்ரஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஆரஞ்சு, கிரேப்ஸு, லெமன் ஜூஸ். ஸோ சிம்பிளாக வீட்டில் வந்து லெமனு, ஒரு சுகர், ஒரு சால்ட் போட்டு நம்ம வந்து டெய்லி குடிக்கலாம். அண்ட் இது ரொம்ப காஸ்ட்லியும் கிடையாது. ஸோ இது வந்து சிட்ரஸ் ஓட இதில் வந்து நிறைய விட்டமின் சி இருக்கும். அது வந்து ஆன்டி ஆக்சிடென்ட், நம்ம ஸ்கின்னுக்கும் வந்து நல்லது. It will give a glow to skin.
வெஜிடபிள்ஸில் வந்து பூசணிக்காய், வெள்ளை பூசணிக்காய் இருக்கட்டும் இல்லை மஞ்சள் பூசணிக்காய் இருக்கட்டும், ரெண்டுமேல வந்து நிறைய நீர் சத்து இருக்குது. இன்னொன்று மஞ்சள் பூசணிக்காய் வந்து கண்ணுக்கும் வந்து ரொம்ப நல்லது. அதில் நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குது. நம்ம பச்சை காய்கறி, இப்போ இந்த சொரக்காய், பீக்கங்காய், புடலங்காய், இதுலலாம் நிறையவே நீர் சத்து இருக்குது. ப்ளஸ் இதில் நிறைய நார் சத்து இருக்கறனால நம்ம டைஜஷனுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணும். பாவக்காய் கூட சாப்பிடலாம். பாவக்காய் வந்து சுகர் பேஷண்ட்டுக்கு நல்லது. இதில் கால்சியம் இருக்கும், நம்ம எலும்புக்கு வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணும். பீட்ரூட்டு மெயினாக வந்து சாலட் மாதிரி நீங்கள் குக்கும்பர் கொடுங்க. குக்கும்பரில் வந்து வெள்ளரிக்காய், ஸோ இதில் வந்து நிறைய நீரும் இருக்குது அண்டு கான்ஸ்டிபேஷனை வந்து இது ப்ரிவெண்ட் பண்ணும். அது போக கேரட்டு. ஸோ கேரட்டில் எல்லாருக்கும் தெரியும் கெரோட்டின் இருக்கும். கெரோட்டின் வந்து நம்ம கண்ணுக்கு வந்து ரொம்ப நல்லது. டெய்லி கண்டிப்பாக மோர் கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஸோ தயிர் சாதோட மோர் வந்து இயற்கையாகவே ரொம்ப நல்லது. ஏன்னா இது உடம்பும் கூல் பண்ணும், இன்னொன்று இதில் வந்து ப்ரோபயோட்டிக்ஸ் வந்து நம்ம டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ that குழந்தைங்களில் கான்ஸ்டிபேஷன் வந்து வராது. என்ன மாதிரி ஃபுட்ஸ் அவாய்ட் பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப ஸ்பைஸியாக ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. ஸ்பைஸ் இருக்கனால உடம்பு ஹீட் ஆகும். ஹீட்னால நம்மளை வந்து டீஹைட்ரேட் பண்ணும். அதே மாதிரி ரொம்ப oil items, junk food, processed food இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. வீட்டு சாப்பாடு தான் நல்லது. ஏன்னா அவுட் சைட் ஃபுட்டில் சில்ட்ரன் காமனாக வந்து டயரியா இல்லை அந்த மாதிரி இன்ஃபெக்ஷனும் அதனால தான் வரும். ட்ரிங்க்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கார்போனேட்டட் ட்ரிங்க்ஸு, இந்த பெப்சி, கோக்கு இதெல்லாம் தயவுசெய்து அவாய்ட் பண்ணுங்கள். இந்த சோடா குடிக்கிறது இதெல்லாம் வந்து பெட்டர் டு அவாய்டு. ஐஸ்கிரீம்ஸ் வந்து ஆக்சுவலாக சம்மரில் தான் எல்லோரும் சாப்பிடணும்னு நினைப்போம். பட் ஐஸ்கிரீம் பொறுத்த வரைக்கும் இதில் நிறைய சுகர் இருக்குது. இன்னொன்று கொலஸ்ட்ராலும் இதில் அதிகமாக இருக்கும். நிறைய பேர் வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டு தான் டாக்டர்கிட்ட சளி இருமல்னு வரவே செய்வீங்க. ஸோ ஐஸ்கிரீமும் அவாய்ட் பண்ணுறது பெட்டர். பெரியவங்க வந்து இந்த சீசனில் ஹாட் ட்ரிங்க்ஸ் லைக் ஆல்கஹால் இதெல்லாம் கன்சியூம் பண்ணுறது not advisable. ஏன்னா இதுவும் வந்து நம்ம பாடியை வந்து டீஹைட்ரேட் பண்ணும். ஸோ இப்போ நீங்கள் வந்து வீட்டு வெளியில் வந்து போகணும் அப்படின்னா பேபிஸை வந்து என்ன ப்ரொடெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஹேட் போட்டுக்கலாம், இல்லை ஒரு கேப் போட்டு கவர் பண்ணுறது நல்லது. 6 மந்த்ஸ்க்கு அப்புறமே வந்து சன்ஸ்க்ரீன்ஸ் வந்து குழந்தைங்களுக்கு போடலாம். 6 மந்த்ஸ் கீழே வந்து it's not advisable to take the child outside itself. Especially வந்து 10 AM to 5 PM இருக்கிற ஹீட் தான் வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து டேஞ்சரஸ்ஸு. ஸோ அந்த டைமில் முடிஞ்ச அளவுக்கு வெளியில் போகிறது அவாய்ட் பண்ணுறது நல்லது. அப்படி போகணும் அப்படின்னா பேபி நல்லா கவர் பண்ணிக்கணும். So wear loose and cotton clothes. தலையை வந்து கவர் பண்ணுறதுக்கு ஹேட் இல்லை கேப் போட்டுக்கோங்க. சன் கிளாஸஸ் போட்டுக்கலாம். சன்ஸ்க்ரீன் ஃபேஸ்க்கு வந்து சன்ஸ்க்ரீன் யூஸ் பண்ணலாம். இந்த சன்ஸ்க்ரீன் வந்து எஸ்பிஎஃப், என்ன எஸ்பிஎஃப் யூஸ் பண்ணலாம், that is sun protection factor பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 30 to 50 SPF வந்து யூஸ் பண்ணலாம்.
இது வந்து நீங்கள் ஹாஃப் அன் ஹவர் முன்னாடியே அப்ளை பண்ணணும். அப்படி அப்ளை பண்ணால் தான் அதோட எஃபெக்ட் இருக்கும் நீங்கள் சன்னில் போகும்போது. இன்னொன்று, சப்போஸ் நீங்கள் ஒரு ஸ்விம்மிங் பூல் போகிறீங்க இல்லை பீச்சுக்கு போகிறீங்கன்னா, you have to continue to apply that sunscreen. They say you have to apply every 2 hours once to continue its effect. So சம்மரில் இன்னொரு ப்ராப்ளம் என்ன பேரண்ட்ஸ் சொல்லுவாங்கன்னா, குழந்தைங்க வந்து வீட்டிலே இருக்கிறனால நிறைய டிவி பார்க்குறாங்க, நிறைய ஜங்க் ஃபுட் சாப்பிட்றாங்க டிவி பார்த்துட்டே. ஸோ நிறைய பேருக்கு வந்து வெயிட்டு கூட இன்க்ரீஸ் ஆகும். ஸோ இதுக்கு நீங்கள் என்ன செய்யலான்னா, இப்போ நிறைய சம்மர் கேம்ப்ஸ் இருக்குது. குழந்தைக்கு என்ன ஆக்டிவிட்டி பிடிக்கும்? சப்போஸ் சில பேருக்கு வந்து சில ஸ்போர்ட்ஸு, பேட்மிண்டனோ இல்லை கராட்டே இல்லை டான்ஸ் அந்த மாதிரி பிடிக்குதுன்னா, put them in some summer camp, put them in some classes so that they get engaged. And இன்னொன்று, if you are also at home, நீங்கள் வந்து குழந்தையோட குவாலிட்டி டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். நீங்கள் அவங்க கூட சேர்ந்து கூட நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே விளையாடலாம். கேரம் போர்டு, செஸ்ஸு இந்த மாதிரி கேம்ஸ் வந்து விளையாடலாம். அவங்கள இல்லைன்னா வீட்டுள்ள ஆக்டிவிட்டீஸே பண்ண சொல்லுங்கள். ஒரு துணி மடித்து வை, இல்லை ஒரு காய் வந்து நறுக்கி கொடுக்க சொல்லுங்கள். இந்த மாதிரி ஹவுஸ் ஹோல்டு ஆக்டிவிட்டியில் you can engage them. And ஹாலிடேஸ்னால அவங்களுக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்கணும். It's okay that they get up late, but அதுக்காக they should not skip meals. So ஒரு 9 o'clock எந்திரிச்சா கூட பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டு தான் ஆகணும். அப்படி ஒரு டிசிப்ளின் வந்து கொண்டு வரணும். அப்போ தான் குழந்தைங்களில் வெயிட்லாம் இன்க்ரீஸ் ஆகாது. அண்டு ஸ்க்ரீன் டைம் பொறுத்த வரைக்கும் நம்மளோட அகாடமி ஆஃப் பீடியாட்ரிக்ஸே என்ன சொல்கிறாங்கன்னா, லெஸ் தென் 2 இயர்ஸ் வந்து எந்த சைல்டுக்குமே வந்து ஸ்க்ரீனுக்கு எக்ஸ்போஸே பண்ணக்கூடாது. ஸ்க்ரீன்னா நான் டிவி மட்டும் இல்லை, மொபைலும் தான் சேர்த்தி சொல்கிறேன். நிறைய மதர்ஸ் வந்து இந்த சாப்பிடும்போது மொபைல் காமிச்சு சாப்பிட்றது இது வந்து தவறான ஆக்டிவிட்டி. இதெல்லாம் பண்ணாதீங்க. 2 to 5 இயர்ஸில் பார்த்தீங்கன்னா நீங்கள் 1 ஹவர் வந்து அலோவ் பண்ணலாம். ஒரு நாள் ஃபுல்லாக வந்து 1 ஹவர் தான் அலௌடு. மோர் தென் 5 இயர்ஸ் கூட ஒரு 2 ஹவர்ஸ்க்கு மேலே ஸ்க்ரீன் டைம் வந்து அலௌடு கிடையாது ஆன் அ ஹோல் டே. இப்போ இந்த சம்மரில் வந்து என்ன மாதிரி இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து காமனாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஸ்கின் பற்றி சொன்னேன் இல்லையா, நிறைய சன்ஸ்க்ரீன் போடணும், ட்வைஸ் பாத் எடுக்கணும். ஏன் அப்படின்னா நீங்கள் சன்னுக்கு டைரெக்டாக எக்ஸ்போஸ் ஆகிறனால சன் பர்ன்ஸ் வரலாம். ஸோ நிறைய பேருக்கு ஸ்கின் வந்து சென்சிட்டிவாக இருக்கும். ஸோ ஃபோட்டோ சென்சிட்டிவ் ரேஷஸ் வரலாம். இந்த சம்மர்னாலே ப்ரிக்லி ஹீட் எல்லாருக்கும் தெரியும், வேர்க்கூறுன்னு சொல்லுவோம். ஸோ இந்த வேர்க்கூறு மாதிரி வரும். ஸோ அதுக்காக தான் நீங்கள் வந்து ட்வைஸ் பாத் கொடுக்கணும். And don't apply powder. இது வந்து தப்பான ஒரு கருத்து. பவுடர் அப்ளை பண்ணால் நம்மளுக்கு வந்து வேர்க்கூர் வராது. ஆக்சுவலாக ஸ்வெட்டு வந்து வர்றது வந்து இயற்கை. ஸ்வெட்டு ஏன் வருது? ஸ்வெட்டிங்னால வாட்டர் வந்து வேப்பரைஸ் ஆகுறனால நம்ம பாடி வந்து கூல் ஆகுது. ஸோ நீங்கள் பவுடர் அப்ளை பண்ணும்போது அந்த ஸ்வெட்டை வந்து நீங்கள் பிளாக் பண்ணுறீங்க. அதனால தான் உங்களுக்கு ப்ரிக்லி ஹீட்டே வருது. ஸோ அதனால ட்வைஸ் பாத் எடுங்க. வேணா லோஷன் போட்டுக்கோங்க, பவுடர் போடாதீங்க.
அதே மாதிரி ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் என்ன காமனாக வரும் பார்த்தீங்கன்னா சிக்கன் பாக்ஸ். இது வந்து ஒரு வைரல் இன்ஃபெக்ஷன் தான். இதில் வந்து ஃபீவர் தவிர்த்து ஒரு கொப்பளம் மாதிரி ரேஷஸ் வரும். அண்ட் இது வந்து ரொம்ப கண்டேஜியஸ் தான். ஒருத்தருக்கு வந்தால் ஃபேமிலியில் எல்லாருக்குமே வரலாம். ஸோ இது கூட நீங்கள் தடுக்க முடியும். இப்போ வந்து சம்மர் இருக்குது, குழந்தைங்களுக்கு லீவ் இருக்குன்னா make sure that your child is vaccinated with chicken pox vaccine. நம்ம வெளியே வந்து நிறைய ட்ராவல் பண்ணுவோம் வெக்கேஷன்னால். ஸோ கண்டாமினேட்டட் ஃபுட் வாட்டர் மூலமாக பரவுற நோயெலாம் இருக்குது, லைக் டைஃபாய்டு ஃபீவர் இல்லை ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ். இதெல்லாம் வந்து ஃபுட்டு வாட்டர் மூலமாக வருது. இதுவுமே நீங்கள் ஈஸியாக வந்து தடுக்க முடியும். ஸோ கொடுக்குற வாட்டர் வந்து ஆறுன வெந்நியாக கொடுங்க முடிஞ்ச அளவுக்கு. அப்படி இல்லை அப்படின்னா மேக் ஷூர் that சைல்டுக்கு வந்து நீங்கள் வேக்சின் போட்டிருக்கீங்க. டைஃபாய்டுக்கும் வேக்சின் இருக்குது, ஹெப்படைட்டிஸ் ஏ வைரஸ்க்கும் வேக்சின் is available. நீங்கள் குழந்தை வந்து சரியாக தண்ணி குடிக்கலை, ஹைட்ரேட் பண்ணலை அப்படின்னா யூரின் இன்ஃபெக்ஷன் கூட வரலாம். ஸோ எப்படி உங்களுக்கு தெரியும்னா யூரின் வந்து ரொம்ப எல்லோவாக போகும், குழந்தை வந்து யூரின் சொட்டு சொட்டாக போகும், தாராளமாக போகாது, இல்லை போகும்போது வந்து அழுகலாம். சில பேருக்கு அடிவயிறு வலி இருக்கலாம், சில பேருக்கு ஃபீவர் கூட வரலாம் இன்ஃபெக்ஷன்னால். ஸோ அதுக்காக தான் நீங்கள் நிறைய தண்ணி கொடுக்கணும். இன்னொன்று கான்ஸ்டிபேஷன், the other end வந்து நீங்கள் சரியாக தண்ணி குடிக்கலை அண்டு இந்த மாதிரி ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ்லாம் கன்சியூம் பண்ணலைன்னா மலச்சிக்கல் வர வாய்ப்பும் வந்து சம்மரில் ரொம்ப காமன். ஸோ இது ரெண்டுமே நம்மளால் வந்து நல்ல தண்ணி குடித்து ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் சாப்பிட்டா ரெண்டுமே தடுக்க முடியும். மீண்டும் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் எழுதுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.